வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். இ.ஆர். மேல்நிலைப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி 620002. தற்காலிக ஆசிரியர்கள் தேவை. இப்பள்ளியில் தற்காலிக அடிப்படையில் பணிபுரிய கீழ்கண்ட பாடங்களுக்கு ஆசிரியர்கள், ஆசிரியைகள் தேவை. 1. முதுகலை ஆசிரியர் இயற்பியல். 2. முதுகலை ஆசிரியர் கணினி அறிவியல். பட்டதாரி ஆசிரியர் கணிதம். 9ஆம், 10ஆம் வகுப்பிற்கு ஆங்கில பாடம் போதிக்க தெரிந்திருக்க வேண்டும். சிறந்த ஊதியம் வழங்கப்படும். கல்வி தகுதி உடையவர்கள், முன் அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் மேற்கண்ட பாடங்கள் போதிக்க தெரிந்தவர்கள் மாநில பாடத்திட்டம் தங்களுடைய சுய விவர படிவத்தினை கீழ்கண்ட இமெயில் முகவரிக்கு 12/11/2025க்குள் அனுப்பி வைத்து, அதே நாள் மாலை 4:30 மணிக்கு பள்ளியில் நடைபெறும் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். AIDHSS 20068ertry@gmail.com. செயலர், இ.ஆர். மேல்நிலைப்பள்ளி, திருச்சி. திரு ஆர். ராகவன், செயலர், இ.ஆர். மேல்நிலைப்பள்ளி, திருச்சி. தகுதியுடைய ஆசிரியர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இமெயில் AIDHSS 20068ertry@gmail.com என்ற இமெயிலில் 12/11/2025க்குள் அனுப்பி வைத்து, அதே நாள் மாலை 4:30 மணிக்கு பள்ளியில் நடைபெறும் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தகுதியுடைய ஆசிரியர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.